வீரா ராஜ வீர சூரா தீர சூர வீரா சோழ வீர சீரா ஞானம் வாழ வாராய் வாகை சூட கொடுவோர் பகை போரை நடுகள் சேர்க்கும் வீர மாறா காதல் மாற பூவோர் ஏங்கும் வீர பாவோர் போற்றும் வீர உடைவாளரை தாங்க பருதோள் புவி தாங்க பளவாயமையாள வருவாய் களம் ஏற ஆயிரம் வேடம் போல போர்க்களம் சேரும் சோழ வேந்தா ராஜ ராஜ வாராய் வாகை சூட வீரா ராஜ வீர சூரா தீர சூர.
ஸ்ரீ குருபயோ நமக. Shalabham Natyalaya குரு நீத்து சிவதாஸ் பேசுகிறேன். ஸோ நம்ம டான்ஸ் கிளாஸில் வந்து பந்தயநல்லூர் வகையான நாட்டிய நடனம் கற்றுக் கொடுக்கப்படுது.
शिवोऽहं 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 मनोबुद्ध्यहङ्कार चित्तानि नाहं न च श्रोत्रजिह्वे न च घ्राणनेत्रे न च व्योम भूमिर्न तेजो न वायु चिदानन्दरूपः शिवोऽहं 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 न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश न वा पाणिपादौ न चोपस्थपायु चिदानन्दरूपः शिवोऽहं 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 शिवोऽहम्। न मे द्वेषरागौ न मे लोभमोहौ मदो नैव मे नैव मात्सर्यभाव न धर्मो न चार्थो न कामो न मोक्षच्चिदानन्दरूपः शिवोऽहं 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 शिवोऽहम्।
Shalabham Natyalaya Bharathanatyam, western dance, cinematic dance, wedding dance எல்லாமே கற்றுக் கொடுக்கப்படுது. மேரேஜ்க்கான எந்த ஈவெண்ட்னாலுமே இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறோம்.
நிலை பெயராது நிலை பெயராது சிலை போலவே நின்ற நிலை பெயராது சிலை போலவே நின்ற நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என் மனமலைப்பாயுதே கண்ணா அலைபாயுதே கண்ணா என் மனமிக அலைபாயுதே உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா.
இங்கே ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து நடனக்கலையை கற்றுட்டு வராங்க. Bridge Academy ஃபைன் ஆர்ட்ஸுங்கிற அகாடமி கீழே தான் நம்ம டான்ஸ் கிளாஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கிரேட் எக்ஸாம்ஸ் கற்றுத்தரப்படுகிறது. அந்த கிரேட் எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான படிப்பும் அதை பற்றின டான்ஸ் பற்றின புரிதலும் இன்னும் வளரும். வாரத்தில் இரண்டு நாட்கள் கிளாஸ் நடக்குது. சாட்டர்டே அண்ட் சண்டே இரண்டு பேட்சுகளாக கற்றுக் கொடுக்கப்படுது.
நின்ற உன் வேணுகானம் காற்றில் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே. கதித்த மனத்தில் உறுத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா.
ஒரு தனித்த வனத்தில் அனைத்தும் எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா. தனி கடல் அலையினில் கதிரவன் ஒளியினை இணையரு கழலன கனித்தவா. கதறி மனமுருக நான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ. இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ? இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ? குழலூதிடும் பொழுது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிக ஒடு அலை பாயுதே. கண்ணா என் மனமிக அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகான மதில் அலை பாயுதே கண்ணா. ஆ நா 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 நா.
நடனத்துக்கு வயது தேவையில்லை, கற்றுக்கொள்ளும் ஆர்வம்தான் முக்கியம். அதனால் மூன்றரை வயது முதல் ஐம்பதுக்கும் மேலுள்ள அனைவரும் வந்து கற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலை காரணமாகவும் இல்லை கல்யாணம் ஆனதுனாலேயும் கற்றுக்க ஆசைப்படுறவங்களோ இல்லை மேரேஜ்னால் கற்றுக்க முடியாமல் போனவங்களுக்கோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம டான்ஸ் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் தெரியும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Shalabham Natyalaya வெப்சைட்டில் நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணிவிட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? பாண்டி நாடனை கண்டு என் மனம் பசலை கொண்டதென்ன? நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும், நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும். இளைத்தேன் துடித்தேன் பொறுக்கவில்லை, இடையில் மேகலை இருக்கவில்லை. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாளிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய்.
அற்றை திங்களன் நிலவில் நெற்றி தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா? அற்றை திங்களன் நிலவில் நெற்றி தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா? திருமகனே திருமகனே நீ ஒரு நாளிகை பாராய், வெண்ணிற புறவியில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய். அற்றை திங்களன் நிலவில் கொற்ற பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா? அற்றை திங்களன் நிலவில் கொற்றை பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா? நீயா?
நமஸ்காரம்.
சாட்டர்டே சண்டே மட்டும்தான் கிளாஸ். அண்ட் வந்து பதினஞ்சு காம்படிஷனுக்கு போயிருக்கோம். அண்ட் ஒவ்வொரு காம்படிஷனுமே பொறுமையாக எல்லாம் கண் பாவனம் எல்லாமே கரெக்டாக பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்போ மறந்தாலும் திரும்பி சொல்லி தருவாங்க.
இப்போ இங்கே நர்த்தகி காம்படிஷனுக்கு போனோம். அதில் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம்.
அங்கே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஜூனியர்ஸில் வந்து எங்கள் கிளாஸ் அக்காங்களும் சப் ஜூனியர்ஸில் குழந்தைங்களும் solo performance senior prize ma'am வாங்கினாங்க.
நாங்கள் ஃபிஃப்டீன் காம்படிஷனுக்கு மேலே போயிருக்கோம்.
டான்ஸ் கிளாஸ் வர ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏன்னா எங்கள் மேம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்.
இங்கே நாங்கள் ஐயப்பன் டெம்பிளுக்கெல்லாம் போனோம்.
நிறைய ப்ரோக்ராம் போயிருக்கோம். எங்கள் மேமும் நிறைய ப்ரோக்ராம் ஆடி நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
எத்தனை பேர் வந்திருந்தாலும் எங்கள் டான்ஸ் கிளாஸ்லேருந்து எல்லாருமே வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க.
மேம் கூட ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லாம் வாங்கினாங்க. ஃபிஃப்டி டூ ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. மேம் எங்களை நல்லா பார்த்துப்பாங்க.
நமஸ்காரம். நாங்கள் ஷலபம் நாட்டியாலயா குருவோட ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் குரு நேம் வந்து நீது சிவதாஸ். இந்த எங்கள் டான்ஸ் கிளாஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மேம் ரொம்ப பொறுமையானவங்க. இந்த டான்ஸ் கிளாஸை வந்து ரொ- எப்படிலாம் அஹ், சீக்கிரம் கொண்டு போகலாம் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு நாளில் வந்து இப்போ ரெண்டு மணி நேரம் தான் டைம் இருக்குது. வீக்லி டூ டேஸ் கிளாஸ்னால் அந்த ஒரு நாளில் ரெண்டு மணி நேரம் தான் டைம். அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் ஐயோ ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, நம்ம சீக்கிரம் ஸ்டெப்ஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டெப்பு, அது இவங்க எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக கரெக்டாக ஒரு நாள் அந்த ஸ்டெப்பை முடிக்கிறாங்க. ஹெட் ஆக்ஷன், கண் ஆக்ஷன், அந்த பர்ஃபெக்ஷனோட பார்த்து சூப்பராக சொல்லி தருவாங்க.
Vijayadashami அன்னைக்கு அட்மிஷன்ஸ் ஓப்பனில் இருக்குது. ஸோ நம்ம டான்ஸ் கிளாஸ் ஷலபம் நாட்டியாலயோட வெப் வெப்சைட்டில் போய் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பர் கூப்பிட்டுட்டு எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். Thank you, நன்றி.